Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் கோதுமை மாவு வச்சு எக் மோமோஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் நான் மோமோஸ் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் அது மைதா மாவு வச்சு செஞ்சு போட்டிருந்தேன். நிறைய பேர் கோதுமை மாவில் செஞ்சு போட சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனால நான் இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு தான் எக் மோமோஸ் செஞ்சுருக்கேன். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு கூட இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். வீட்லேயே நம்ம செஞ்சு கொடுக்கறதுனால இது ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த எக் மோமோஸை எப்படி பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அப்புறமா கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா மாவோடு சேர்த்து உப்பையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாகலாம் தண்ணி சேர்த்துறாதீங்க. தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பெசரி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்தோன்னே நல்லா மாவு இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இப்போ மோமோஸ்க்கு நம்ம மாவை ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக மோமோஸ்க்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்க்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு அதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் நல்லா சூடானதுமே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து இந்த சோம்பு நல்லா பொரியட்டும். பாருங்கள், சோம்பு பொரிஞ்சு வந்ததுமே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள் வாக்கில் பொடுசாக கட் பண்ணிவிட்டு இப்போ இதை ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கி லைட்டாக ஒரு கோல்டன் கலரில் செவந்து வரணும். இது கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பச்சை மிளகாயும் வெங்காயத்தை கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கி விடுங்க. அது நல்லா லைட்டாக ஒரு கோல்டன் கலரில் செவந்து வரும். அது வரைக்கும் வதக்கிக்கலாம். பாருங்கள், அடுத்த ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா லைட்டாக ஒரு கோல்டன் கலரில் வெங்காயம் செவந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறமா இதில் ரெண்டு சின்ன சைஸ் தக்காளியை நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து இந்த தக்காளியும் நல்லா சாஃப்டாக வதக்கிக்கணும். பாருங்கள், இப்போ தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம கல் உப்பு சேர்த்து தக்காளியை வதக்கணுன்னாலே சட்டுன்னு கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துடும். இப்போ இதில் தேவையான மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக தேவைக்கேற்ப மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இல்லைன்னா நமக்கு வந்து மசாலா சட்டுன்னு கரிஞ்சு போயிடும்.
பாருங்கள், இப்போ மசாலா எல்லாத்தையுமே நல்லா வதக்கியாச்சு. அடுத்ததாக இதில் நான் முட்டையை ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மொத்தமாக நான் இன்றைக்கி ஆறு முட்டையை வேக வச்சு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ இந்த மசாலா கூட சேர்த்துக்கலாம். இப்போ முட்டை எல்லாத்தையும் நல்லா மசாலா கூட சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. முட்டை எல்லாமே நல்லா மசாலாவில் கோட்டாகணும். அப்போ தான் நமக்கு எக் மோமோஸ் சாப்பிட்றப்ப ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் முட்டையை நல்லா மசாலா கூட சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்குங்க. பாருங்கள், மசாலா கூட சேர்த்து முட்டையை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வாசனைக்காக கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு இதோட நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ எக் மோமோஸ் செய்கிறதுக்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்க்கும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக மோமோஸ் செய்கிறதுக்கு நம்ம மாவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பெசரி வச்சுருக்க கோதுமை மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கணும். ஒரு சப்பாத்திக்கு எடுத்து நம்ம உருண்டை உருட்டுவோம் இல்லையா, அதை விட கொஞ்சம் கம்மியாகவே நம்ம எடுத்துக்கணும். இப்போ மாவு எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப கொஞ்சமாகவும் இல்லை, இந்த அளவுக்கு எடுத்துட்டால் போதும். ஒரு மோமோ செய்கிறதுக்கு இது சரியான அளவாக இருக்கும். இப்போ உள்ளங்கையில் வச்சு நல்லா உருட்டி எடுத்துட்டு இன்னொரு கையோட உள்ளங்கையிலையும் வச்சு நல்லா இந்த மாவை உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போது சேப் வந்து நமக்கு சரியாக வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ஒரு மோமோஸ்க்கு மாவை எடுத்துக்கணும். இப்போ இந்த உருட்டி வச்சுருக்க மாவை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதே போல் மீதம் இருக்க மாவையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ மீதம் இருக்க எல்லா மாவையுமே நான் உருட்டி எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சப்பாத்தி கல்லில் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா உள்ள ஸ்டஃபிங் வச்சு நம்ம மோமோஸ்க்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சப்பாத்தி கல் எடுத்துக்கோங்க. அந்த சப்பாத்தி கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு இப்போ கை வச்சோ இல்லை ப்ரஷ் வச்சோ சப்பாத்தி கல் முழுக்க இந்த எண்ணெயை அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறமா நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு உருண்டையை எடுத்து இப்போ இந்த சப்பாத்தி கல்லில் வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாவை ரொம்ப திக்காக தேய்ச்சி எடுத்துடக்கூடாது, நல்லா சாஃப்டாக தேய்ச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் மோமோஸ் வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரொம்ப திக்காக மாவை வந்து உருட்டி எடுத்துட்டிங்கன்னா மோமோஸ் சாப்பிடும்போது அப்புறம் மாவு வந்து அதில் அதிகமாக இருக்கிறது மாதிரி தெரியும். அதனால் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மோமோஸ்க்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தேய்ச்சி எடுத்து வச்சுருக்க இந்த மாவோட சென்டரில் கரெக்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு, பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டா போதும். எக் ஸ்டஃபிங் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாமல் சின்ன ஸ்பூனால் சேர்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ மோமோஸ்க்கு மாவை மடித்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள், மோமோஸ்க்கு எப்படி மாவை சுற்றிலும் இந்த மாதிரி மடித்து மடித்து எடுத்துக்கணும். அப்போ தான் சரியாக இருக்கும். பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது மாதிரி தெரியும், ஆனால் செய்யும்போது ரொம்பவே சுலபமாக ஈஸியாக தான் இருக்கும். பாருங்கள், சுற்றிலும் இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கணும். அதனால் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா இந்த மாதிரி சுற்றிலும் மடித்து விட்டுட்டு நடுவில் இந்த மாதிரி மாவை முடிச்சு போட்டது மாதிரி ஒன்று சேர்த்துடணும். மீதம் இருக்க மாவை லைட்டாக இந்த மாதிரி செஞ்சு விட்டுக்குங்க. அப்போ தான் மோமோஸ் பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும். இல்லை அந்த இடத்துல மொத்தமாக மாவு வந்து நிறைய வந்துருச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக எடுத்துட்டு அப்புறமா இந்த மாதிரி லைட்டாக பண்ணி விட்டுக்குங்க இந்த இடத்துல. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதே போல் தான் மீதம் இருக்கிற மாவையும் நம்ம மோமோஸாக ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மீதம் இருக்கிற எல்லா மாவையுமே நான் மோமோஸ்க்கு ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க மோமோஸ் எல்லாத்தையுமே ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் இட்லி தட்டில் வச்சு கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இடியப்ப தட்டில் தான் வச்சு வேக வைக்கிறேன். இதை ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இட்லி பாத்திரத்தில் மீடியம் ஹீட்டில் வச்சு வேக வைங்க. பத்து நிமிஷம் கழித்து நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்டாச்சு மூடியை ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், மோமோஸ் எல்லாமே சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதை ஆற வச்சு சாப்பிட்றத விட சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இப்போ மோமோஸை நம்ம ரெடி பண்ணியாச்சு. இது கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு நான் இன்றைக்கி டொமேட்டோ கெச்சப் தான் எடுத்திருக்கேன். அப்படி இல்லாமல் இது கூட எதுவும் சட்னி வச்சு சாப்பிட்டீங்கனாலும் ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய குக்கிங் வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.